வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் லண்டனில் திறன் மேம்பாட்டு பயிற்சி முடித்த 25 மாணவர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் மனதின் குரல் நிகழ்ச்சி வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி முதல் மீண்டும் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கல்வி ஆராய்ச்சி நிறுவனமான தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் பாடப்புத்தகங்களில் இந்தியா, பாரத் ஆகிய இரு பெயர்களையும் பயன்படுத்துவதில் தவறில்லை என்று NCER இயக்குனர் தெரிவித்துள்ளார். PM Kisan திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள 9 கோடியே 26 லட்சம் விவசாயிகளுக்கு 17வது தவணையாக 20,000 கோடியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று வாரணாசியில் விடுவிக்கிறார். வயநாடு தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாக ராகுல் காந்தி அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் அங்கு நடைபெறும் இடைத்தேர்தலில் பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிடுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு உலக நாடுகள் அணு ஆயுதத்திற்கு இந்திய மதிப்பில் 7.6 லட்சம் கோடி ரூபாய் வரை செலவு செய்துள்ளதாக அறிக்கை வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வெளிமாநில பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் இயக்குவதற்கு இன்று முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கீழடியில் 10ஆம் கட்ட அகழாய்வு பணியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைக்க உள்ளார். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் செப்டம்பர் மாத தரிசன டிக்கெட் இன்று காலை 10 மணிக்கு தேவஸ்தானத்தின் ஆன்லைனில் வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய மாநில அரசுகள் காவிரி மற்றும் மேகதாது அணை பிரச்சினையில் தொடர்ந்து கபட நாடகமாடி வருவதாக அதிமுக சார்பில் வன்மையாக கண்டிக்கிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க ரயில் விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ரயில் பயணிகளை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். உலகின் மிக உயரமான இரும்பு பாலத்தின் ரயிலின் சோதனை ஓட்டத்தை இந்திய ரயில்வே வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகின்ற 20ஆம் தேதி தொழில்துறையினருடன் பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனை மேற்கொள்வார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளில் சென்னை வாழ் மூத்த குடிமக்களுக்கு மாநகர பேருந்துகளில் கட்டணமில்லாமல் பயணம் மேற்கொள்ள வருகின்ற 21ஆம் தேதி முதல் ஜூலை 31ஆம் தேதி வரை டோக்கன் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்க ரயில் விபத்தில் 15 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேற்கு வங்க ரயில் விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு 2 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 நிவாரணம் வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் விரைவில் சுற்றுப்பயணம் செய்ய இருப்பதாக சசிகலா அவர்கள் தெரிவித்துள்ளார். பத்திரப்பதிவு செய்த சிறிது நேரத்திலேயே தானியங்கி முறையில் பட்டாவில் பெயர் மாற்றம் செய்யும் முறையை பத்திரப்பதிவுத்துறையும் வருவாய்த்துறையும் இணைந்து அறிமுகப்படுத்தியுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்பதே ஒரே நாடு ஒரே கோரிக்கை என சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்கள் வலியுறுத்தியுள்ள நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அகிலேஷ் யாதவ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 103 கன அடியாக சரிந்துள்ளது. செம்மஞ்சேரியில் 105 ஏக்கரில் விளையாட்டு நகரம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறு ஆய்வறிக்கை தயார் செய்ய டெண்டர் கோரப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் வருகின்ற 22ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. 2938 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் விவசாயிகளுக்கு தேவையான இயந்திரங்கள் இருப்பில் உள்ளது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் நாகர்கோவில் இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவை உட்பட பல்வேறு ரயில்வே திட்டங்களை தொடங்கி வைக்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 20ஆம் தேதி சென்னைக்கு வரவிருந்த நிலையில் அவரின் பயணம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 95 ரூபாய் 60 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.